இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா புனன் அவர்கள். நாள் July 26. கோபம் நரகத்திற்கு நடத்தும் பாவம் என அறிய வேண்டும். கோபத்தை குறித்து இயேசு கூறிய இவ்வசனங்களை தமிழ் வேதாகமத்தில் தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் என துரதிர்ஷ்டமாய் நியாயமில்லாமல் என்ற பதம் சேர்க்கப்பட்டுள்ளது. ஆனால் மூல வார்த்தையில் இப்பதம் இல்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இப்பூமியில் கோபமடையும் எந்த மானிடனுக்கும் ஏதாகிலும் ஒரு நியாயம் அல்லது காரணம் இருக்கத்தான் செய்கிறது. எனவே இயேசு குறிப்பிடாத நியாயமில்லாமல் என்ற பதம் இயேசு கூறிய புதிய உடன்படிக்கையின் சத்தியத்தின் வலிமையை குறைப்பதாகவே இருக்கிறது. எனவே சரியான அர்த்தத்தின்படி தன் சகோதரனை கோபித்துக் கொள்ளும் யாராயிருந்தாலும் அவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான் என்பதே உண்மையாகும். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 22வது வசனம். கோபத்தின் இரண்டாவது படியாய் ஒருவன் தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான். அதாவது ஒருவன் தன் சகோதரனை ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவன் என கூறுவதே சுப்ரீம் கோர்ட்டுக்கு செல்லும் குற்றத்துக்கு ஏதுவாகும். இக்கோபம் வளர்ந்து மூன்றாவது படியாய் தன் சகோதரனை மூடனே, ஃபூல் என்று சொல்லுகிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவாய் இருப்பான் என்று இயேசு கூறினார். அந்தரங்கத்தில் முதலில் கோபம் தோன்றி அடுத்து அச்சகோதரனை வீணன் என கருதி அடுத்து மூன்றாவது படியாக முட்டாள் என கூறி உதாசீனம் செய்யும் எரி நரக தரத்தின் கோபத்திற்குள் ஒருவன் நடத்தப்படுகிறான். புதிய ஏற்பாட்டில் கோபத்தை குறித்த விளைவு இவ்வளவு கடுமையாய் இருப்பதின் நிமித்தமே நீ பலிபீடத்தின் இடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டு என்று அங்கே நினைவு கூறுவாயாகில் முன்பு உன் சகோதரனோடே ஒப்புரவாகு என்று மத்தேயு 5ஆம் அதிகாரம் 23, 24வது வசனங்களிலே இயேசு கூறினார். உங்கள் பேரில் உங்கள் சகோதரனுக்கு ஏன் குறைவு உண்டானது? ஏனெனில் உங்கள் அந்தரங்கத்தில் அச்சகோதரன் மீது கோபமாகிய தீய மனநோக்கத்தை வளர்த்து அதன் அடுத்தபடியாக அச்சகோதரனை வீணன் என கருதி அடுத்தபடியாக உங்கள் சம்பாசனையில் அந்தரங்க கோபம் கொப்பளித்து முட்டாள் என மனம் புண்படும்படி பேசிவிட்டீர்கள். அவ்வார்த்தை உங்கள் சகோதரனுக்கு தீங்கு செய்துவிட்டது. எனவே உங்கள் நிமித்தமாய் அச்சகோதரனுக்கு உங்கள் மீது இப்போது குறைவு உண்டாயிற்று. இக்குறை உண்டாவதற்கு காரணமாயிருந்த என் அந்தரங்கத்தில் உருவான கோபத்திற்காக நான் தான் வருந்தி அச்சகோதரனிடம் ஒப்புரவாக வேண்டும். ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, எக்காலத்திலும் யார் மீதும் கோபமடையாதிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். கோபமடைந்தால் உடனே ஒப்புரவாகிட தயை செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.